Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட கலந்துரையாடுவதற்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
vinesh phogatுடைய மேல்முறையீடு வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்களாமே, அது உண்மையா?
ஆமாம், vinesh phogat ஒலிம்பிக்கில் வந்து வெள்ளி பதக்கம் வெல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதாவது தங்கம் வெல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு, வெள்ளியாவது கிடைக்கும் அப்படின்னு நினச்சோம். இப்போ ரெண்டுமே இல்லை அப்படிங்கிற விஷயமா இருக்குது. அதாவது இறுதிப் போட்டிக்கு முன்னாடி நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட எடை வந்து நூறு கிராம் கூடுதலாக இருந்தனால தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அதை எதிர்த்து வந்து அவங்க வந்து அப்பீல் பண்ணியிருந்தாங்க. சிஏஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, court for arbitrary arbitration of sports அப்படின்னு அங்கே அப்பீல் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இப்போ அவங்களுடைய மேல்முறையீடு வந்து ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கு. அதனால் இப்போ அவங்களுக்கு வந்து எந்த பதக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
பதினாறாம் தேதி தீர்ப்பு வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஏன் அதுக்கு முன்னாடி தீர்ப்பை விட்டாங்க?
இல்லை, அந்த கேள்வி வந்து இன்னும் பதில் கிடைக்கல. தீர்ப்புலையுமே வந்து இந்திய தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டீட்டெயிலாக எதுவுமே இல்லை, ப்ரீஃபாக வந்து இந்த மாதிரி vinesh phogatுடைய மேல்முறையீடு வந்து நாங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுறோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன காரணங்களுக்காக ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற எந்த விஷயமும் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. ஒன்பதாம் தேதி வந்து விசாரணை நடந்துச்சு. அடுத்து வந்து பத்தாம் தேதி வந்து என்ன சொன்னாங்கன்னா, பதிமூணாம் தேதி தீர்ப்பு வரும்னாங்க. பதிமூணாம் தேதி வந்து பதினாறாம் தேதி தீர்ப்பு வரும்னாங்க. இப்போ திடீர்னு பதினாலாம் தேதி வந்திருக்கு. ஏன் இந்த பிரச்சனைகள் அப்படின்னு தெரியல. சரியான பதில் வந்து இந்த ஒலிம்பிக் சாரி இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கவுன்சிலேருந்து வரல அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஃபர்ஸ்ட் எதுக்காக இந்த மேல்முறையீடு வந்து செய்யப்பட்டுச்சு? விசாரணையில என்னென்ன வாதெல்லாம் முன்வைக்கப்பட்டாங்க?
அதாவது ஒலிம்பிக் போட்டி வந்து பாரிஸில் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக்கில் மல்யுத்த பிரிவில் பெண்கள் பிரிவில் ம ஐம்பது கிலோ கேட்டகரியில் வந்து vinesh phogat கலந்துக்கிறாங்க. ஆகஸ்ட் ஆறு ஏழு இந்த ரெண்டு நாட்களில் வந்து போட்டி நடைபெறதா இருக்குது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி எடை பரிசோதனை பண்ணுறாங்க. ஐம்பது கிலோ கீழே போகத் இருக்காங்க. அவங்கள வந்து போட்டியிட அனுமதிக்கிறாங்க. முதல் போட்டியே வந்து அவங்களுக்கு வந்து ஜப்பானை சேர்ந்த சுசாகி அப்படிங்கிற வீராங்கனை வீராங்கனைக்கு எதிராக அவங்க போட்டிடுறாங்க. அவங்க அந்த சுசாகி யார் அப்படின்னா நடப்பு சாம்பியன், டோக்கியோவில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்று ஒலிம்பிக் சாம்பியன். அவங்க தான் வந்து gold medalist, current gold medalist. அது போக நாலு வாட்டி வந்து அவங்க ஒலிம்பிக்கில் மெடல் அடிச்சிருக்காங்க. அவ அந்த வீராங்கனையை முதல் ரவுண்டில் மோதுறாங்க அப்படிங்கும்போது டஃப்பாக இருக்கும் அப்படிங்கும்போது உண்மையிலே டஃப்பாக இருந்துச்சு. பட் வந்து மார்ஜினல் டிஃப்ரென்ஸில் போக ஜெயிச்சிட்டாங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டுச்சு. சர்வதேச அளவில் ஒரு கவனத்தை ஈர்த்துச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு சாம்பியன் அசால்ட்டாக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு. இதில் என்ன இன்னொரு சாதனை அப்படின்னா, அந்த சுசாகி வந்து அறுபத்தி எட்டு சர்வதேச போட்டிகளில் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அறுபத்தெட்டு போட்டியில் தொடர்ச்சியாக தோக்காமல் இருந்த சுசாக்கியை முதல் முறையாக வீழ்த்தி சிக்ஸ்டி எயிட் ஜீரோன்னு இருந்ததை சிக்ஸ்டி எயிட் ஒன் அப்படின்னு மாற்றின அந்த பெருமை வந்து போகத்துக்கு இருக்கும். அடுத்தபடியாக அதே நாளில் காலிறுதி அரையிறுதி நடக்குது. காலிறுதியில் உக்ரைன் வீராங்கனை ஒருத்தங்களை எதிர்கொள்கிறாங்க. அரையிறுதியில் கியூபா வீராங்கனை எதிர்கொள்கிறாங்க. முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் இறுதிப் போட்டி நடக்க போகுது. அடுத்த நாள் காலையில் வந்து எடை செக் பண்ணுவாங்க அப்படின்னோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, மேட்ச் முடிஞ்சிச்சு சரி நம்ம ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்ட்டு வெயிட் செக் பண்ணுறாங்க. ரெண்டு கிலோ கூட இருக்குது.
ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருக்குது அப்படின்னோடனே எடையை குறைக்கலாம் அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. பண்ணும்போது அவங்களால வந்து அந்த ஐம்பது கிலோ எடையை கொண்டு வர முடியல. அதை விட கூடுதலாக இருக்குது, ஒரு அரை கிலோ கூடுதலாக இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒலிம்பிக்கில் என்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்கன்னா, போட்டிக்குடைய முதல் நாள் வந்து எடை செக் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அந்த கரெக்டான எடை இருந்தால் போதும். போட்டி நடக்கும்போது செக் பண்ண மாட்டாங்க. எல்லா அத்லெட்லேயும் ஈவெண்ட்ஸில், இந்த வெயிட் கேட்டகரி ஈவெண்ட்ஸில் ஐம்பது கிலோ பிரிவுனா போட்டி நடக்கிறதுக்கு அந்த வெயிட் போடுறாங்கல்ல, அந்த டைமில் ஐம்பது கிலோ இருப்பாங்க. முடித்த பிறகு மேட்ச் நடக்கும்போது அவங்க ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு வெயிட் ஏறிடுவாங்க ஆட்டோமேட்டிக். ஏன்னா டயட்டுக்காக, ஃபிட்னஸ்க்காக வந்து ஸ்டாமினாக்காக வந்து அவங்க சாப்பாடெல்லாம் சாப்பிடும்போது டயட்ஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கும்போது வெயிட் ஏறிடும். ஸோ அப்படி முதல் நாள் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இரண்டு நாட்களும் வந்து வெயிட் போடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதுலேயும் வந்து முதல் நாள் வந்து வெயிட் போடுறாங்கன்னா வெயிட் போட்டு அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து வெயிட்டை குறைச்சி காட்டணும். இன்கேஸ் இப்போ வந்து காலைல எட்டே காலுக்கு போடுறாங்கன்னா நீங்கள் வந்து அந்த அத்லெட்டுக்கு வந்து ஒரு அரை கிலோ கூட இருக்குது அப்படின்னா அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த அரை கிலோ எடையை குறைச்சி அவங்க வந்து ப்ரூவ் பண்ணி காட்டணும் அப்படின்னு. ரெண்டாவது நாளில் செக் பண்ணும்போது அவங்களுக்கு கால் மணி நேரம் தான் டைம் தராங்க. அந்த அரை கிலோ வந்து அவங்களும் கஷ்டப்பட்டு குறைக்கலாம் ட்ரை பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகிறாங்க அப்படின்னா அவங்களோட தலைமுடியை வெட்டுறாங்க, நரம்புலேருந்து பிளட்டை வெளியே எடுத்து அது மூலியமாக வெயிட்டை குறைக்க பார்க்குறாங்க. எல்லாம் ட்ரை பண்ணியும் அவங்களால நூறு கிராம் கூட இருக்குது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க டிஸ்குவாலிஃபை ஆகிடுறாங்க. டிஸ்குவாலிஃபை ஆகும்போது அவங்க அந்த அந்த நைட்லேருந்து ப்ராசஸ் பண்ணுறாங்கல்ல, வெயிட்டு குறைக்கிறதுக்காக வந்து அந்த ஸ்டீம் பாத் எடுக்கிறது, ஸ்கிப்பிங் பண்ணுறது, எல்லா எக்ஸசைஸ் ஒர்க் அவுட்லாம் பண்ணி டயர்டு, தூக்கமே இல்லாமல் டயர்டாக இருக்கும். அந்த டயர்டில் அவங்க டீஹைட்ரேஷன், தண்ணி கூட குடிக்காமல் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. டீஹைட்ரேஷன் ஆகி அவங்க வந்து மயக்கம் போடுறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஏழாம் தேதி வந்து அப்பீல் பண்ணுறாங்க. இதில் வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக சில்வர் மெடல் வந்து இவங்க கிட்ட தோற்ற அந்த கியூபா வீராங்கனைக்கு கொடுக்கப்படுது. கொடுக்கப்பட்ட பிறகு வந்து அவங்க ஃபைனல்ஸ்லேயும் விளையாடுறதுக்கு அனுமதிக்கப்படுறாங்க. இந்த நிலையில தான் வந்து vinesh phogat தரப்புலேருந்து மேல் முறையீடு பண்ணுறாங்க. என்னென்னா, இந்த முடிவை எதிர்த்து யாருக்கு எதிராக அப்படின்னா, சர்வ யுனைடெட் வேர்ல்டு ரெஸ்லிங் அப்படிங்கிற சர்வதேச ரெஸ்லிங் அமைப்பு அவங்களுக்கு எதிராகவும் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டிக்கு எதிராகவும் வந்து அவங்க மேல்முறையீடு பண்ணாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நூறு கிராம் தான் வெயிட்டு கூட இருக்குது, அதனால் அந்த வீராங்கனைக்கு, கியூபா வீராங்கனைக்கு வெள்ளி கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பகிர்ந்தளிங்க, ரெண்டு பேர்த்துக்கும் வெள்ளி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை வந்து அந்த சிஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க, court for attribution of sports, அதில் வந்து அதில் சோல் கா ஆட்ரிபியூட்டராக வந்து அனபெல்லா பென்னட் அப்படிங்கிறவங்க தான் அதை விசாரிக்கிறாங்க. பத்தாம் தேதி ஒன்றாம் தேதி விசாரணை நடைபெறுது. இது யார் விசாரணைக்கு ஆஜராங்கன்னா, இந்தியா தரப்பில் வந்து ஹரிஷ் சால்வே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய லாயர்ஸ் ஹரிஷ் சால்வேவும் வித்யூஷ் பட் சிங்கானியா அப்படின்னு ரெண்டு லாயர்ஸ் போகிறாங்க. ஆனால் அங்கே லீகலாக வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு வந்து நாலு ஃப்ரெஞ்ச் லாயர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இது பண்ணுறாங்க, நடக்குது கேஸ். நடந்து முடிஞ்ச உடனே அவங்க வந்து சில விஷயங்கள்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நூறு கிராம்ங்கிறது ரொம்ப மார்ஜினல் டிஃப்ரென்ஸ் தான். ஒரு பிளேயருக்கு வந்து டயட் எடுக்கும்போது அது வந்துடும், அது வந்து அவங்களையும் மீறி வந்ததான வந்து அவங்க மோசடி பண்ணலை. ஸோ இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கிறீங்க, முத நாள் அவங்க ஜெயிச்சு மூணு மேட்ச் கண்டினியூஸாக ஒரே நாள் ஜெயிச்சுட்டு வராங்க, திருப்பி அடுத்த நாள் நீங்கள் இது பண்ணும்போது அப்படிங்கும்போது அந்த ஓவர் the night அவங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ் வரும், ஃபிசி ஃபிசியாலஜிக்கலாக வந்து அவங்களுக்கு உடலில் பாதிப்பு ஏற்படும், ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் தப்பு, இது வந்து அவங்க கேரியரில் பாதிக்கும், இது வந்து இவங்களுக்கு மட்டும் இல்லை நாளைக்கு பின்ன எல்லா அத்லட்டுக்கும் இந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும் அப்படிங்கிற பல்வேறு வாதங்கள்லாம் எடுத்து வைக்கப்பட்டுச்சு. ஆனால் எதுவும் இப்போ ஏற்றுக்கொள்ளப்படலை, மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவுக்கு இதில் பதக்கம் கிடையாது.
மேல்முறையீடு வச்சது கரெக்டு தான் தோணுது. ஏன்னா இப்படி வச்சோம் வந்து ஒருவேளை இதுக்கு பின்னாடி ஏதாவது சதி இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது.
இல்லை, அது சதி இருக்குன்னு வந்து நிறைய பேர் வந்து சந்தேகப்படுறாங்க. vinesh phogat ஏன் சதி இருக்குன்னு இது பண்ணுறாங்கன்னா, இந்த vinesh phogat தான் வந்து கடந்த ஆண்டு பாஜக எம்பியுடைய பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக வாதாடினாங்க, பாஜகவுக்கு எதிராக மிக தீவிரமாக செயல்பாட்டினாங்க. அதனால பாஜக இதில் சதி செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு ஆர்டிகல் வந்துச்சு. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஃபிட்னஸ் இருந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் டயட் ஓகே, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஜூஸ் கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இவங்களுக்கு வந்து ஸ்டாமினாவை இது பண்ணுறேங்கிறதுக்காக ஓஆர்எஸ் கலந்து கொடுத்துருக்காங்க. எப்படி ஓஆர்எஸ் கலந்து கொடுக்க அனுமதிக்கப்பட்டுச்சு, கூட இருந்த ஆட்கள்லாம் எப்படி கவனிக்காமல் இருந்தாங்க? ஸோ இதில் வந்து எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டுன்னு இதை வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு பாக்ஸிங் வீரர், முன்னாள் பாக்ஸிங் வீரர், இப்போ வந்து அவர் பாஜக இருக்கார், எம்பி எலெக்ஷன்லாம் கூட இருந்தார். அவரும் வந்து இதில் சதி நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு. பட் எது நடந்தாலும் தீர்ப்பு வந்து நமக்கு எதிராக வந்திருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஒரு நூறு கிராம் தானே ஆச்சு, அதுக்கு ஏன் இவ்வளோ?
இல்லை, இதுக்கு தான் வந்து சர்வதேச ஒலிம் ரெஸ்லிங் ஃபெடரேஷனுடைய அந்த சேர்மன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்றைக்கி நூறு கிராம் நாங்கள் வந்து ரூல்ஸை விளக்குறோம் அப்படின்னா நாளைக்கு அடுத்து இரநூறு கிராமுக்கு வந்து நிற்பீங்க, அடுத்து அரை கிலோவுக்கு வந்து நிற்பீங்க, ஒரு கிலோவுக்கு வந்து நிற்பீங்க. ஸோ இப்படி போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் ஒவ்வொரு இதுக்கும் எக்ஸ்கியூஸ் கொடுக்க முடியாது. ரூல்ஸ் is rules, ரூல்ஸை நாங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆவோம். ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னா ரூல்ஸை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணால் தான் முடியும் அப்படிங்கிற விஷயத்த அவரும் பதிவு பண்ணியிருக்காரு.
இந்த ரூல்ஸ் வந்து vinesh phogatக்கு மட்டுமா இல்லை அங்கே இருக்க எல்லா பிளேயர்ஸ்க்கும் வந்து ஒரே ரூல்ஸ் மாதிரியா?
இல்லை, எல்லா பிளேயருக்கும் ஒரே ரூல்ஸ் தான் இருந்திருக்கு. பட் ஆனால் இந்த அப்பீலில் ஒரு சிலருக்கு வந்து நியாயம் கிடச்சிருக்கு. அந்த அப்பீலில் கிடைக்கிற நியாயம் கூட vinesh phogatக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் இங்கே வருத்தமான விஷயம். ஏன்னா ரீசெண்டாக வந்து இதே ஒலிம்பிக்கில் ஒரு கென்யா வீராங்கனைக்கு கிடச்சிச்சு, சில்வர் வாங்கினாங்க, ரன்னிங்கில் சில்வர் வாங்கினாங்க. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா சக போட்டியாளரை வந்து ஓடுவதற்கு இடையூறு ஏற்படுத்தினாங்கன்னு சொல்லி அந்த வெள்ளி பதக்கத்தை பறிச்சுட்டாங்க அவங்ககிட்ட வந்து. அப்புறம் கென்யா அஃபிஷியல்ஸ்லாம் வந்து போராடி அவங்கக்கிட்டேருந்து பதக்கத்தை எவிடன்சஸ்லாம் ப்ரூவ் பண்ணி நாங்கள் எதுவும் பண்ணலை, ப்ராப்பராக நடந்திருக்குன்னு ஃபுட்டேஜஸ்லாம் காமிச்சு எல்லாம் பண்ணி ப்ரூவ் பண்ணி இப்போ அவங்களுக்கு திருப்பி பதக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு ஒரு வீராங்கனைக்கும் இந்த மாதிரி அப்பீல் போய் திருப்பி கிடச்சிருக்கு. ஆனால் ஆப்வியஸாக அதுலேயும் இந்தியா வந்து சரியாக வாதிடலை அப்படின்னு தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு.
இப்போ அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது?
அடுத்த கட்டமாக வந்து இந்திய ஒலிம்பிக் அசோசியேஷனோட ச பிரசிடென்ட் பிடி உஷா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் லீகல் ஆப்ஷன்ஸ்லாம் இது பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுடைய தரப்பு, வினேஷ் போகட்டுடைய தரப்பை வந்து அவங்களுடைய சைடு பிரச்சனையை நியாயமாக கேட்கல, முழுமையாக விசாரிக்கப்படலை, அதனால் நாங்கள் சட்ட வழிமுறைகள்லாம் நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கோன்றாங்க. இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியல. இப்போ ஏன்னா ஒலிம்பிக் முடிஞ்சு போச்சு, எல்லாத்துக்கும் வந்து பதக்கம் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி அன்னைக்கு அந்த மேடையில் இல்லை அந்த ஒலிம்பிக் போட்டி முடியும் போது வாங்கினாதான் அது வந்து அது பெருமையாக இருக்கும். அது வந்து வினேஷ் போகட்டுடைய திறமைக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னாலும் மூணு மாதம் கழிச்சோ ஆறு மாதம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ கிடைக்குது அப்படிங்கும்போது அது வந்து அந்த பதக்கத்துக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறனால அதை வந்து நம்ம என்ன லீகல் ஆப்ஷன் இருக்கான்னு தெரியல. இருந்தாலும் அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும், அது எந்த அளவுக்கு பதக்கத்தை மீட்டு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அப்போ வினேஷ் போகத்துக்கு நியாயம் எதுவுமே கிடைக்காதா?
நியாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்களும் வந்து இப்போது பதினேழாம் தேதி தான் வரப்போகிறாங்க, இந்தியாவுக்கு திரும்புகிறாங்க. இன்னொன்று வந்து அவங்க வந்து ரெஸ்லிங் போட்டிகள் இனிமேல் கலந்துக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஓய்வையும் அறிவிச்சிட்டாங்க, ரிட்டையர்மெண்ட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கடைசியான ஒரு விஷயத்த வந்து ஒரு ப்ராப்பர் சென்ட் ஆஃபாக இருந்திருக்கலாம். பட் இப்படி ஒரு
ஆனால் வந்து மக்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பிளேயரை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தானே?
ஆமாம் சார், நிறையா வந்து எதிர்ப்பு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இதில் வந்து அவங்கள தூற்றவும் செஞ்சாங்க. பாஜகவினர்லாம் வந்து நூறு கிராம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது இனிமேலாவது அந்த பொண்ணு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு எம்பி ஹேமாலினி சொன்னாங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, சாய்னா நெஹ்வால் அப்படின்னு ஒரு சங்கி, பாஜக
ம் ம்
உறுப்பினராக இருக்கிற அந்த சங்கி, அந்த சங்கி என்ன சொல்லுச்சு அப்படின்னா, உரிமையில தான் பேச வேண்டியிருக்கு. ஏன் அந்த உரிமையில் மரியாதைலாம் பேசணும் அப்படின்னா, அந்த சங்கி என்ன சொல்லுச்சுன்னா, vinesh phogat மூணு வாட்டி, இது மூணாவது ஒலிம்பிக்ஸு, அந்த பொண்ணுக்கு தெரிய வேணாமா, தப்பு அந்த பொண்ணு மேலே தான் இருக்குது, தப்பை ஒத்துக்கணும், அடுத்தவங்க மேலே பழி போடக்கூடாது அப்படின்லாம் அந்த சங்கி பேசிச்சு. பேசி முடிச்ச அப்புறம் தான் அந்த சங்கி இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லுது, இந்தியாவில் இங்கே பதக்கம் கிடைக்கலனாலும் ஜாவ்லின் த்ரோவில் வெள்ளி கிடச்சிச்சு, ஜாவ்லின் த்ரோவில் வெள்ளி கிடச்சிருக்கே நீரஜ் சோப்ராக்கு என்ன எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கும் போது, நீரஜ் சோப்ரா பதக்கம் வாங்கின பிறகு தான் எனக்கு தெரியும் ஒலிம்பிக்கில் ஜாவ்லின் த்ரோ இருக்குன்னு அப்படின்னு பேசிச்சு. இந்த கேரக்டர் தான் வந்து வினேஷ் போகத்துக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி சங்கீதமான ஆட்களும் இருந்தாங்க. இதை வந்து வினேஷ் போகத்துக்கான இழப்பு அப்படிங்கிறத தாண்டி தேசத்துக்கான இழப்பு, தேசத்துக்கான அவமரியாதை, அரசு அதிகாரம் இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு அவங்க கீழ்த்தரமாக போவாங்கிறதுக்கு இது உதாரணம். சங்கிகள் அதை வினேஷ் போகத்துக்கு எதிராக அவங்களுடைய வன்மத்தை கக்குனது மூலமாக ப்ரூவ் பண்ணாங்க. இப்போ அந்த அப்பீல்லையும் வந்து அவங்களுக்கு நியாயம் கிடைக்கல அப்படிங்கிறது தான் துரதிருஷ்டமான ஒரு உண்மையாக இருக்கும்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.